நண்பர்கள் அனைவருக்கும் காலை, மாலை, மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பி கீர்த்திகா. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து அண்ணன்கிட்ட எந்த கொஸ்டின்ஸும் கேட்குறதில்ல, கமெண்ட் பற்றி எதுவும் கேட்குறதில்ல. ஸோ உங்களுக்காக நான் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறேன். ஓகே, அண்ணா வந்து ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அப்படியே போய் அண்ணாட்ட கொஸ்டின் கேட்கலாம். ஹாய் அண்ணா, குட் மார்னிங்.
காலை வணக்கம்.
என்னண்ணா வீடியோ எடுக்கலாமா?
ஆரம்பிச்சாச்சா?
ரொம்ப நாள் ஆச்சு இல்லைண்ணா.
சரி, கொஸ்டின்லாம் என்ன எழுதி வச்சிருக்க காமி ஃபஸ்ட்டு.
நானே கேட்டுக்கிறேன். இந்தாங்க மைக்கு பிடிங்க.
நான் ப்ரிப்பேரே ஆகலை.
அதுதான் ட்விஸ்டே இங்கே. ஸ்டார்ட் பண்ணலாமா?
Yes, I am ready.
First question.
நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இதை சொல்லிட்டியா நீ?
நானே சொல்லிட்டேன், என் ஸ்டைலில் சொல்லிட்டேன். பரவாயில்ல, உங்கள் வாய்ஸில் கேட்க தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி, ஓகே.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டுடலாமா?
ஆ
எனக்கு வந்து E pass, S pass, N D S permit இது மூணுலேயுமே ஒரே டைமில் வந்து ஒர்க்கு கிடைக்குதுன்னா நான் இதில் எதை சூஸ் பண்ணும்?
சூப்பர், நல்ல question. E pass, S pass, N D S permit. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் தான் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இ பாஸ் தான் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த ரேஞ்சில் தான் இப்போ போயிட்டுருக்கு. அதனால் இ பாஸை விட்டுட்டு என்டிஎஸ் பர்மிட்டு, எஸ் பாஸ் ரெண்டில் எதுக்கு வந்து உங்களுக்கு சேலரி ஹையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அது ரெண்டில் வந்து எது உங்களுக்கு ஓகேவோ அதை சூஸ் பண்ணலாம். அப்படின்னா இ பாஸை சூஸ் பண்ண வேணாமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இது மூணுலேயே உங்களுக்கு ஒரே டைமில் ஒர்க்கு கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் இ பாஸை சூஸ் பண்ணாதீங்க. இல்லை மற்ற ரெண்டுலேயும் கிடைக்கல, இ பாஸில் தான் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக இ பாஸை எடுங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அதனால இ பாஸை எடுக்கலாம். ஓகேவா?
ஓகே, சூப்பர் அண்ணா.
ம்
ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கே ஷா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க. இதை தான் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன்.
மகிழ்ச்சி. ஓகே, நெக்ஸ்ட்டு.
அடுத்தது, இ பாஸ் அப்ரூவல் ஆனாலும் ஐபி தர மாட்டுறாங்க. ஃபுல் அமௌண்ட் பே பண்ணாதான் கொடுக்குறாங்க. அது ஏன்?
ம் ஆமாம், E pass, S pass, N D S permit மூணுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா என்டிஎஸ் பர்மிட்டு கூட பாண்டு தேவைப்படும்.
ரீசன் என்ன?
ஆனால் இ பாஸுக்கும் எஸ் பாஸுக்கும் உங்களுக்கு ஐபி வந்துருச்சு அப்படின்னாவே அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே தேவையில்லை பெருசாக. எஸ்ஜி அரைவல் கார்டு இருந்தாலே நீங்கள் வந்து சிங்கப்பூர் கிளம்பிடலாம். அதனால தான் வந்துட்டு இ பாஸ் வந்துச்சு அப்படின்னா ஐபி தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து ஐபியை கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஐபியில் இருக்க அட்ரஸ் வச்சு அமௌண்ட்டே கட்டாமல் நேராக போய் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இ பாஸுக்கு ஐபியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ தயவுசெய்து யாரும் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அங்கே போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமு, சொன்ன வேலை இல்லை, சொன்ன சம்பளம் இல்லை அப்படின்னா ஏஜென்ட் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா ஏஜென்ட் தான் பொறுப்பேற்றுக்குவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா பிரச்சனையும் நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில கம்பெனியெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏஜென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை வந்து நீங்கள் போய் இறங்குறதுக்குள்ளே கூட ஐபியை கேன்சல் பண்ணி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி, உலக மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வி.
ம் ஆ உனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு?
அதெல்லாம் கிடையாது. அது என்ன சிங்கப்பூர் போறவங்க அதெல்லாம் கேட்டா போக போறாங்க?
ஆ
சிங்கப்பூர் போற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கேள்வி இருக்கு.
ம்
அது என்ன கேள்வினா, டெஸ்ட் சென்டர் எப்பதாயா ஓபன் பண்ணுவாங்க?
எஸ், கரெக்டு. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கொஸ்டினை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலில் வந்துட்டு நீங்கள் லாஸ்ட் இயர் இந்த டேட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த கொஸ்டின் நிறையா பேர் கேட்டிருப்பாங்க. டெஸ்ட் சென்டர் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஜனவரியிலேருந்து டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க, கோட்டா அதிகப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. மெயின்லாம் வந்து அதாவது டெஸ்ட் சென்டரோ இல்லை ஏஜென்சியோ கேட்கறது கிடையாது. இந்த சப் ஏஜென்ட்டுகள் நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்கள்கிட்ட டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் நிறையா கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து போன வருஷமும் நடந்துச்சு, இந்த வருஷமும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் அஃபீஷியலாக வந்து கோட்டா அதிகப்படுத்துறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரல, டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரல. ஆனால் டெஸ்ட் சென்டர் சுத்தமாக க்ளோஸ் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில டெஸ்ட் சென்டரில் வந்துட்டு மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரி அந்த ரேஷியோவில் வந்து மாதம் மாதம் வந்து டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஹைதராபாத் போய் டெஸ்ட் அடிக்கிறது இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் நானூறு பேர் மாதம் மாதம் ஒவ்வொரு சென்டர்லையும் அடித்தது போய் இப்போ மூணு பேர் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இந்த நிலை மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் மாறாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜனவரியும் வந்து அது மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னும் டைம் ஆகும், இன்னும் நிறையாவே டைம் ஆகும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெஸ்ட் சென்டருக்கு நிறையா கோட்டா வந்து சிங்கப்பூர் வந்து பங்களாதேஷ், மியான்மர் அந்த சைட்லாம் கொடுக்குறாங்க. அது ஒரு ரீசனு. இன்னொன்று, இங்கே டெஸ்ட் அடித்த பசங்களே நிறையா பேர் ரிசல்ட் வாங்கிட்டு போகாமல் இருக்கிறாங்க, அதுவும் ஒரு ரீசன். அதனால வந்துட்டு கோட்டா இப்போதைக்கு அதிகப்படுத்த போகிறது கிடையாது. அப்படி அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு போடுவோம். நெக்ஸ்ட் கேள்வி என்ன என்று கேளுங்கள்.
சரி, அடுத்த கொஸ்டின். இங்கே தான் டெஸ்ட் சென்டர் ஓபன் பண்ணல, சிங்கப்பூர் போயாச்சும் டெஸ்ட் அடிக்கலாமா?
ஆ இது வந்து முக்கியமான கேள்வி, கரெக்டான கேள்வி. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏஜென்சி வந்துட்டு பிசிஎம் பர்மிட்டு போகிறதுக்கு அஞ்சாறு லட்சம் ஆறு லட்சம் வாங்குறது, அங்கே போயிட்டு டெஸ்ட் அடிக்க வைக்கிறோன்னு சொல்லி இந்த டிஇபி பாஸுக்கு வந்துட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் ஒரு சில ஏஜென்ட்டுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து இதை நம்பாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பிசிஎம்மில் போய் உங்களை டெஸ்ட் அடிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பிசிஎம் பர்மிட்டோட மார்க்கெட் வேல்யூ வந்து three thousand to three lakh to three point five lakh இந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ த்ரீ டு ஃபோர் லேக்குக்குள்ளார நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் உங்கள் சேலரியெல்லாம் கணக்கு பண்ணி ரெண்டு வருஷத்தில் எடுக்க முடியுமான்னு பார்த்து அந்த பணத்தை கட்டுங்க. அந்த பணத்தை மட்டுமே கட்டுங்க. நீங்கள் டெஸ்ட் அடிக்கிறதுக்கும் சேர்த்து இங்கேயே பணம் கட்ட வேண்டாம். ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த மாதிரி பொய் சொல்லி அதிகமான அமௌண்ட் வாங்கிட்டு உங்களை அங்கே அனுப்பிடுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனிலாம் போய் எங்களை டெஸ்ட் அடிக்க வைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை, எதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஏஜென்ட்டை பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து சொல்லிடுறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து இதெல்லாம் நம்பி ஏமாற வேண்டாம். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் நம்பி ஏமாற வேண்டாம்.
ஸோ அங்கே போய் டெஸ்ட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா டெஸ்ட் அடிக்கிறதுக்கான பணத்தை அங்கே டெஸ்ட் அடிக்கிற சென்டருக்கு வந்து உங்களுக்கு அட்மிஷன்லாம் போட்டு உங்களுக்கு கிளாஸ்லாம் புக் பண்ணதுக்கப்புறமேட்டு வேணால் கட்டுறேன், இங்கேயே கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம் கட்டி போகிறீங்க அப்படின்னா பிசிஎம் பர்மிட்டுக்கெலாம் இவ்வளோ அமௌண்ட் கட்டி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அமௌண்ட்டை பிசிஎம் பர்மிட்லேருந்து உங்களால் எடுக்க முடியாது. நீங்கள் டெஸ்ட் அடிக்கிற மோட்டிவில் போகிறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு கம்பெனி லெட்டர் கொடுக்காம உங்களால் டெஸ்ட் அடிக்க முடியாது. ஸோ கம்பெனி லெட்டர் கொடுக்கலனா உங்களால் போட்ட காசையும் எடுக்க முடியாது. கண்டிப்பாக ரெண்டு வருஷம் நீங்கள் சும்மா தான் வேலை பார்த்துட்டு கொடுத்துட்டு வர்ற மாதிரி வரும். அது உங்களுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகும். அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி போகாதீங்க. அப்படி டெஸ்ட் அடிக்கிறதுன்னு சொன்னால் அங்கே போய் பணம் கட்டுறேன் ஓகேவான்னு கேளுங்க. அதுக்கு ஏஜென்ட் ஓகே சொன்னாங்கன்னா தாராளமாக போங்க. Next question
okay, அடுத்த கொஸ்டின் கேட்குறேன்.
இதோட முடிச்சுக்கலாமே.
இல்லை, அடுத்த கொஸ்டின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ம் ஐயோயோ, ஏன் மேலேவா?
எஸ், ஆமாம்.
சரி கேளுங்க. அப்போ நான் பதில் சொல்லியே ஆகணும், கண்டிப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தே ஆகணும்.
ஆ, ஒரு சில இ பாஸ் ஜாபுக்கு ஏஜென்ட் ஃபீஸ் அதிகமாக கேட்குறாங்க.
கேளுங்க. ம் ம்
ஏன் நீங்கள் போகிற ஜாப்ல சில ஜாப்ஸில் கூட ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே. ம்
அதாவது நீங்கள் போகிற ஜாப்லேயே வந்து அதிகமாகலாம் ஃபீஸ் கேட்குறாங்க,
ம் ஆமாம், ஒரு சில ஜாப் வந்து அமௌண்ட் அதிகமாக தான் வருது. ஓகே தான், கரெக்டு தான்.
நீங்களே இப்படி சொன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ரைட்டு, ஓகே. இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு e pass, S pass, N D S permit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வருது, கோட்டா வருது, ஆள் எடுக்கிறாங்க. எடுக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு இ பாஸோ எஸ் பாஸோ என்டிஎஸ் பர்மிட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் என்னென்ன மெயினாக பார்க்கணும் அப்படின்னா உங்களோட இப்போ உங்களோட சம்பளம் எவ்வளவு, உங்களோட டிரான்ஸ்போர்ட்டு, ஃபுட் அலோன்ஸு, ரூமு, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்து அமௌண்ட்டு கம்மியாக வாங்கி இப்போ எல்லாமே நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் உங்களுக்கு பெருசாக ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் சம்பளம் அதிகமாக கொடுத்து ஒரு ஃபுட்டோ ரூமோ அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அதிகமாக போடுறாங்க, இப்போ அதிகமான அமௌண்ட்டு சொல்கிற ஜாபை மட்டும் சொல்கிறீங்க, வெறும் மூணு லட்சத்துக்கு இ பாஸில் இருக்குது ஜாப்பு, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ஆனால் சம்பளம் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இ பாஸ் ஜாப் இருக்குது, நம்ம அதையும் தான் போடுறோம், அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே கூட வந்துட்டு இந்த டெஸ்ட் அடித்தவங்களுக்குலாம் ஃப்ரீயாகவே ஜாப் வாங்கி கொடுக்குறோம், அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதிகமான அமௌண்ட் வாங்குறத மட்டும்தான் சொல்கிறீங்க. அதுக்குமே நான் வர்றேன். நம்ம அதிகமான சேல்ரி அதிகமான அமௌண்ட்டு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அதோட சேல்ரி பார்த்தீங்க அப்படின்னா thousand eight hundred thousand four hundred கையில் கொடுத்துருவாங்க, ரூமுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்றாங்க, ஃபுட் அலோன்ஸ் தான். இது எல்லாத்தையும் ஒரு சின்னதாக ஒரு நோட் எடுத்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இ பாஸ் அப்படின்னா ரெண்டு வருஷம் வந்து இ பாஸ் வந்து நீங்கள் அங்கே ஒர்க் பண்ண முடியும். அப்போ ரெண்டு வருஷத்தில் நீங்கள் எல்லாத்தையும் நம்ம சர்வீஸ் சார்ஜ் கழிச்சது போக டோட்டலாக நீங்கள் வந்து கட்டின அமௌண்ட்டு போக டிக்கெட் போக உங்கள் செலவு போக எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா மினிமம் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். நான் சொல்கிறது உங்கள் செலவெல்லாம் மொத்தமாகவே நீங்கள் பத்து லட்சம் சம்பாதிக்க மாட்டீங்க, நீங்கள் சம்பாதிக்கிற அமௌண்ட் அதிகம். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் நான் போனேன்டா ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தேன்டான்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஜாப் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஏஜென்சிலேருந்து நிறையா ஜாப் ஆர்டர்ஸ் வருது, எல்லாத்தையுமே போடுறது கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை போடுறது கிடையாது, சம்பளம் கம்மியாக இருக்கிறது போடுறது கிடையாது. இந்த மாதிரி நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நமக்குள்ளே நானே வந்து எனக்குன்னே செட் பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி ஜாப்லாம் வந்துட்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் நீங்கள் வந்து எவ்வளோ தான் அமௌண்ட் கட்டினாலும் ரெண்டு வருஷத்தில் வந்து பத்து லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வர மாதிரி ஜாப்னா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களா? அதை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். இல்லைப்பா எனக்கு அவ்வளோலாம் வேணாம், எனக்கு ஓரளவுக்கு சம்பாரிச்சா போதும், நம்ம அங்கே கண்டினியூஸாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் மூணு லட்சத்துக்கே நான் ஜாப்பு தரேனே, நீங்கள் அதில் போக வேண்டியதானே. மூணு லட்சத்துக்கு நம்மள்ட்ட இ பாஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது வேணுங்கிறவங்களும் தாராளமாக மு முயற்சி பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே எதில் முயற்சி பண்ணணும் கீர்த்தி? எதில் போய் செக் பண்ணணும்?
W W dot S G Tamilan dot com பண்ணலாம்.
அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா மூணு லட்சத்துக்கும் ஜாப் இருக்குது, ஏழரை லட்சத்துக்கும் ஜாப் இருக்குது, நாலு லட்சத்துக்கும் ஜாப் இருக்குது, அஞ்சு லட்சத்துக்கும் ஜாப் இருக்குது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் ஜாப் இருக்குது, எல்லாத்துக்குமே ஜாப் இருக்குது. உங்களோட பட்ஜெட் எவ்வளவு? இப்போ எப்படின்னா நம்ம பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா சம்பளம் கம்மியாக இருக்கும், வேலை வந்து கஷ்டமாக இருக்கும். பட்ஜெட் கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னா சம்பளம் கூட இருக்கும். ஒரு சில வேலை வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் சம்பளமும் கூட இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பிரிச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் கட்டுற அமௌண்ட்டும் நல்ல கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அமௌண்ட்டும் மாறும், எல்லாமே மாறும். அதே மாதிரி நான் கேட்குறது கிடையாது எதுக்குமே அமௌண்ட்டு, ஏஜென்சிக்கு நம்ம ரெஃபர் பண்ணுறோம், அவ்வளோதான். ஏஜென்சி சைடில் தான் எல்லாமே பண்ணுறாங்க, ஓகேவா? ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ நிறைய ஏஜென்ட் லைசன்ஸ் ஏஜென்சி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து ஜாப்ஸ் எல்லாம் ரெ ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க.
ம்
ஸோ உங்களோட ஃபாலோவர்ஸுக்கும் ஏற்ற மாதிரியான ஜாபும் வந்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்து அனுப்புகிறீங்க. ஸோ இவ்வளோ தூரம் பண்ணுற நீங்கள், உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஃப்ரீ ஜாப் இருக்கா?
ஸோ ஃப்ரீ ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம சைட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஜாப் வந்து கொஞ்சம் ரேராக தான் வருது, ஆனால் வருது. இந்த ஸ்கில்டு முடித்தவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து கம்பெனி சைடில் இருந்தே கேட்டாங்க அப்படின்னா ஸ்கில்டு கோட்ரேட் முடித்தவங்களுக்குலாம் வந்து ஒரு ரூபா கூட அமௌண்ட் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட கேட்டாங்க அப்படின்னா அதையுமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஃப்ரீ ஜாப் கூட நம்ம டெலகிராமில் கூட போட்டிருந்தோம், ஒரு ரூபா கூட நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை அப்படின்னு. இதுக்கு வந்துட்டு இப்போ நான் நினச்சேன்னா இல்லை ஐம்பதாயிரம் கட்டணும் இருபதாயிரம் கட்டணும்னு நான் வாங்கிக்க முடியும், ஆனால் எனக்கு அந்த காசு வேணாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஜாப்பும் கம்பெனியில் டைரெக்டாக கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வருது. அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இனிமேலும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஜாப்பு இந்த கம்மி ப்ரைஸில் இல்லை லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக ஜாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா W W W dot S G Tamilan dot com அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வரும். இதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது அப்படின்னா நம்ம டெலிகிராம் ஐடி இருக்குது, டெலிகிராம் ஐடியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது மூலமாகவும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஜாப் வரும். நீங்கள் அதுலேயும் நீங்கள் வந்து ஃப்ரீ ஜாப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஏஜென்சி மூலமாக வர்ற ஜாப்பு, இன்டர்வியூ எங்கெங்கே நடக்குது, எத்தனாம் தேதி நடக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் நம்ம போட்டுருவோம். ஸோ அந்த இன்டர்வியூக்கெலாம் நீங்கள் நேரடியாக போனீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே லைசன்ஸ்டு ஏஜென்சி நடத்துகிற இன்டர்வியூஸ் தான். இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டெலகிராமோட கியூஆர் கோடை டிஸ்பிளே பண்ணுறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. W W W dot S G Tamilan dot com அந்த வெப்சைட்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் எதில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வேலை கிடச்சி நல்லபடியாக வந்து சிங்கப்பூர் போகலாம். இந்த மாதிரி வந்து கிரிட்டிக்கலான கொஸ்டின்லாம் கேட்டு என்னை டயர்டாக்கின கீர்த்திக்கு வந்து ஒரு உங்கள் சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.